டேப்லெட் போட்டுட்டீங்களா மாமா?
ஆமாம்மா, பாரு, ரெகுலராக சாப்பிட்டு நானே மறந்து போச்சு. எடுத்து தர சாந்தியே மறந்துட்டா. நீ கரெக்டாக எடுத்து வந்துட்டியே.
இவங்க தான் சொன்னாங்க சாப்பிட்ற முன்னாடியே டேப்லெட் உண்டுன்னு. அதான் மாமா.
பூங்கொடியும் இப்படிதான். எனக்கு டேப்லெட் எல்லாம் தர வேண்டிய நேரம் கரெக்டாக நேரம் அப்படியே எடுத்து தந்துருவா. பூங்கொடி எனக்கு எப்படி ஒரு மகளோ அதே மாதிரி நீ எனக்கு ஒரு மகதாமா.
Thanks மாமா.
அவ உன் அத்தை ஏதாவது சொல்லி அடிக்கணும்லாம் மனசு கஷ்டப்படாத. அவ ஏதாவது வார்த்தைகளை விட்டுருவா பத்துக்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ரொம்ப யோசிச்சு ஃபீல் பண்ணக்கூடிய கேரக்டர் ஆகும். புரியுதாம்மா?
ம் சரி மாமா.
ராதிகா, ராதிகா.
அத்தை வாங்க அத்தை.
வாங்க வாங்க உட்காருங்க.
எப்படின்னு நல்லா இருக்கிறீங்களா?
ஆ நல்லா இருக்கும். நீங்க மட்டுமா வந்திய? வீட்டில் யாரையும் கூட்டம் இல்லையா?
நான் தான் என் மருமகளை பார்க்கணுன்னு ஆசை ஆசையா ஓடி வந்தேன். சாயங்காலம் என் மோவே மருமகளை வருவாவ.
உட்காருங்க அத்தை.
ராதிகா நல்லா இருக்கிறியாம்மா? மருமக எங்க காணல?
காலையிலே வெளியே போனாங்க, இன்னும் வரல அத்தை.
நான் பயந்துட்டே இருந்தேன்னா இந்த கல்யாணம் எப்படி நடக்குமோ என்ன யாதுன்னு. ஆனா உங்களால தான், நீங்க மனசு வச்சதால தானே நடந்துச்சு.
என்ன இப்படி எல்லாம் சொல்றிய? ஏற்கனவே முடிவு பண்ணது தானே, இதுல நான் என்னத்த பண்ணிட்டேன்?
உங்ககிட்ட எனக்கு பிடிச்சதே இந்த பெருந்தன்மை தானா.
ஒவ்வொருத்தரா வந்தாச்சா?
வாங்க சம்மந்தி.
ம்
வா, என்ன கரெக்டான நேரத்துக்கு வந்துட்டாளே. ராதிகா, நீ அத்தையை கூட்டிட்டு போய் மேலே வச்சு பேசுமா போ. அவிய வாங்கிட்டு தனியாக ஏதாவது பேச வேண்டியதாக இருக்கும், கூட்டிட்டு போமாக்கா போ.
ஐயா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
எங்க முன்னாடி பேச நீங்க கொஞ்சம் கூச்சப்படுவீங்க, போய் பேசுங்க போங்க.
வாங்க அத்தே, மேலே மாடிக்கு போகலாம்.
ஆ சரிமுக்கா வா.
ஆமா, இப்போ இவன் எதுக்கு வந்திருக்கா? ஆ?
எதுக்கு வந்திருக்குன்னா கல்யாணம் பண்ணி கொடுத்த பிள்ளைய பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கு. வேற எதுக்கு வருவாவ?
நான் அப்பவே சொன்னேன் இல்லையா, இனி இதுதான் சாக்குன்னு ஒவ்வொருத்தியலா உள்ள வரவாளோனி. பாத்தியலா வர தொடங்கியாச்சு.
நீ கண்டதையும் எல்லாம் யோசிச்சுட்டு எதையாவது சொல்லி காலையிலேயே எங்க திட்டுவாங்க. போறியா?
ஆமா, இந்த வீட்டில் நான் மட்டும் வா திறந்துடவே கூடாது, வந்துருவீங்களே.
நீ போம்மா போ, போய் காலையில என்ன டிஃபன் அதை எடுத்துக்கிட்டோ போ.
டிஃபனு.
ஏன் தான் இப்படி இருக்கானே தெரியல. இங்கே வந்த பிறகு தான் இப்படி மாறிடுறியா? இவளை முதல்ல எங்கேயாவது ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போய் பார்க்கணும், என்னாச்சு என்ன பிரச்சனை நீ. இவ்வளோ நாளாக உமா கிட்ட எவ்வளவு அடி எல்லாம் வாங்கிட்டு இருப்போம். இப்போதான் நம்ம சப்போர்ட்டுக்கு அம்மையும் தங்கச்சியும் வந்திருக்காவ இல்லையா? இந்த கேப்பில் இவளை பழி வாங்கிட வேண்டியதுதான். எவ்வளோ வேலை என்ன வச்சு வாங்கியிருப்பா. பார்த்துக்கலாம். என் அம்மையும் தங்கச்சியும் சப்போர்ட் இருக்கிற வரைக்கும் உமாவால் என்ன ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? உமா, உமா, ஏ உமா.
ஏங்க, ஏன் வந்ததும் வராததுமா இப்படி கிடந்து கத்திட்டு கிடக்குறிய, ஏன்?
என்ன கதவெல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு இருக்கா? எத்தனை வாட்டி தட்டுறது? தட்டினா திறக்க மாட்டியா?
கதவு திறக்காமலா உள்ள வந்திய? இப்ப ஏன் வந்தோன்ன தையத்தக்க தையத்தக்கன்னு குதிச்சுக்கிட்டு இருக்கிறிய ஒரு மாதிரி?
காலையில கிளம்பண்டாமா? ஆ, கிளம்பண்டாமா நீ? சும்மா அப்படின்னு நின்னுக்கிட்டு வா, இப்போ டிஃபன் எடுத்துட்டு வா. ஆ ஆ.
என்னாச்சு இவனுக்கு? சிட்டு சிட்டுன்னு நிக்கியா. ஏங்க, காலையில தோசை வேணுமா இட்லி வேணுமான்னு சொல்லுங்க, செஞ்சு தரேன்.
செஞ்சு தர போறியா? ஆ, அப்போ நீ இவ்வளோ நேரமாக ஒன்றும் செய்யலையா? காலையில இருந்து எழும்புனது என்ன பண்ணிட்டு இருந்தா? ஆளை மண்டே சைஸையும் பாரு. பா, இப்போ ஏதாவது ரெடி பண்ணு.
ஏங்க, என்னை கோவப்படுத்தி பார்க்காதீங்க, ரொம்ப ஓவரா சத்தம் போயிட்டு இருக்கு. என்ன என்னன்னு சொல்லுங்க.
என்னவா? என்ன என்ன? யாரை பார்த்து என்னன்னு கேட்கியா? உனக்கு அவ்வளவு தூரம் ஆகி போச்சா? ஆ, ஆகி போச்சா நீ?
இப்ப எதுக்கு நீங்க கத்திட்டு இருக்கிறீங்க? தோசை வேணுமா இட்லி வேணுமான்னு தானே கேட்டேன். சாப்பாடு என்ன செஞ்சு தர மாட்டேனே சொன்னேன். வந்தது வராததுமா இப்படி கத்துறிய?
நான் இந்த வீட்டில் ஆம்பளை, அப்படிதான் கத்துவேன். போ, தோசை 2 இட்லி 4 செய்துட்டு வா.
தோசை 2 இட்லி நாளா? விதம் விதமா ஒன்றும் செய்யறதுக்கு இது ஹோட்டல் கிடையாது. ஏதாவது ஒன்று சொல்லுங்க, மற்றபடி சும்மா சும்மா செய்துட்டு இருக்க முடியாது.
ஒரு புருஷங்காரன் கேக்கி செஞ்சு தர மாட்டியா? ம், எம்மா எம்மா.
ஓஹோ, நீ அந்த தைரியத்துல தான் சவுண்டை தூக்கி பேசுறியா?
எம்மா எம்மா.
Hello, excuse me, hello.
என்ன அம்மா எங்க?
அம்மையும் வராது, ஆட்டுக்குட்டியும் வராது. அவிய உங்க அண்ணிக வீட்டுல இருக்கியாவ. நீ அதான் கத்திட்டு இருக்கிறியோ?
அண்ணி வீட்டில் இருக்காவ்ளா? என்ன உமா, என்ன சொல்லியா?
நீ கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணா உங்க அம்மையை கண்டு பயந்து எல்லாம் உடனே செஞ்சு கொடுத்துருப்பேன்னு நினைச்சியோ?
அது வந்து உமா,
நீ யாரு, எப்பேற்பட்டவன் எனக்கு இல்லையா தெரியும்? போ, அடுப்பங்கரைக்கு போ. நீ கேட்ட மாதிரி 2 தோசையும் 4 இட்லியும் செஞ்சு எடுத்துக்கிட்டு வா, போ.
என்ன உமா, என்ன சொல்லியா?
நீதானே விதம் விதமா வகை வகையா கேட்டா, போ போய் செய்.
உமா, அது வந்து
போறியா இல்லையா நீ?
நான் போறேன். ச்சே, அவி எல்லாரும் இருப்பாவனே, கடைசி நம்மளே வந்து வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டோம்.
ஒரு நாள் இல்லாம இவன் சத்தம் போடும்போதே எனக்கு ஒரு டவுட் வந்து. போ போய் செய், அப்பதான் உனக்கு புத்தி வரும்.
என்ன வசந்தி அக்கா, மாமியார் வீட்டில் வந்ததுலேருந்து வெளியே வரல. நேற்று கூட தோட்டத்துக்கு போகலான்னு உங்களை கூப்பிட்டதுக்கு வந்தேன். உங்க மாமியார் என்ன திட்டி அனுப்பிட்டாங்க பார்த்துக்கோங்க.
அப்படியா கீதா? எனக்கு தெரியாதே. ச்சே, அழகா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணிருக்கலாம் இல்லையா நீ?
ஃபோன் பண்ணலான்னு தான் நினச்சேன், பேலன்ஸ் இல்லைக்கா. அதான் நேரில் வந்து கூப்பிட வந்தேன். உங்கள் மாமியாரும் மைனியாரம் தான் இருந்து நான் கேட்ட உடனே அவ உன்னை வீட்டில் இல்லை அப்படி சொல்லி விரட்டி விட்டுட்டாவக்கா.
எல்லா காய்கறியும் பறிச்சு முடிச்சிட்டியோ?
ஆமாக்கா, இன்னும் கொஞ்சம் போல தான் இருக்கு. அதான் நானும் இவங்களும் போனாலுமே அந்த வேலை முடிஞ்சிடும் பார்த்துடுங்க.
அப்படியா? ச்சே, வந்த நேரத்துல இருந்தே இங்க இருந்து என்னால எங்கே வெளியே போகாம ஆகி போச்சு கீதா.
ஏன்க்கா உங்க வீட்டில் மட்டும் வச்சிருக்கிறீங்க? உமா வீட்டுக்கு விட வேண்டியது தானே?
உமாளா அவ சரியான காரியக்காரி பாரு. எப்படியோ பேசி எடுத்து தள்ளி என் வீட்டில் கொண்டு விட்டுட்டு போயிட்டா. இப்ப எனக்கு வெளியே கூட வர முடியல பாரு கீதா, அவ்வளோ வேலை வீட்டில்.
ம், கேள்விப்பட்டேன்க்கா. எப்போ வந்தாலும் உங்க வீட்லயே நிக்கிறதாட்டு. சரி பார்த்துக்கோங்க.
ம்.
நாலு முடி.
சின்ன பொண்ணு.
என்னக்கா, இன்னைக்கு கடைக்கு மீன் வாங்க ஏதாவது போறீங்களா எப்படி?
ஏன் உமா கேட்க சொன்னாளா?
இல்லையேக்கா, நான் உங்ககிட்ட வந்து கேட்கேன். உமால நான் என்ன பார்க்கவே இல்லையே.
நான் ஒன்றும் மீன் வாங்கலம்மா. இன்னைக்கு நான் வெறும் துவையல் தான் அரைக்க போறேன். நேற்று தான் மீன் கறி வச்செல்லாம் சாப்பிட்டாச்சு இல்லையா, நான் உடனே வாங்கி வைக்கல.
ஓ அப்படியாக்கா. இல்லை, மீன் வாங்க போனீங்கன்னா என்னையும் கூப்பிடுங்கன்னு சொல்லான்னு தான் வந்தேன். என்ன கீதா இங்க நின்னாக்கள இருக்கு? செல்வா அண்ணன் தேடினாவ.
செல்வா தேடனானா? என்ன சின்ன பொண்ணு, என்ன சொல்லியா? எப்போ?
இப்பதான் நான் வர வழியில கீதாவை கண்டா வர சொல்லுன்னு சொன்னாங்க. அதான் என்ன அதுன்னு போய் கேட்டுறியா?
அப்படியா, சரி சரி, நான் அங்க போய் என்னன்னு கேட்டுட்டே போறேன். எதுக்குன்னு ஏதாவது சொன்னா?
அதெல்லாம் ஒன்றும் சொல்லலை கீதா, கண்டா உடனே வர சொல்லுன்னு தான் சொல்லிவிட்டாரு.
ஆ சரி, நான் போய் பாத்துக்கிறேன். வசந்தி அக்கா, அப்ப நான் கிளம்புறேன்.
ஆ சரி கீதா.
செல்வா எதுக்கு நம்மளை தேடி இருப்பான்னு தெரியலையே.
என்னண்ணா செல்வா தேடணும்னு சொல்லிவிடியா? உண்மை இல்லைம்மா.
நான் சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன்க்கா. காலையில் விடிஞ்ச நேரத்துலேருந்து ஒன்றுமே ஊரில் நடக்கலை. சரி இதையாவது பார்க்கலான்னு தான்.
பாவம்னா செல்வா.
என்ன பண்ணியது, காலையில தான் என் வீட்டில் ஒரு மூச்சு சண்டை விழுந்து. பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.